அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கோமாளித்தனமான சேட்டைகளை செய்கிறவங்கள திருவாத்தான்னு சொல்லுவாங்க. முன் யோசனை இல்லாமல் பின்விளைவுகளை பற்றி சற்றும் யோசிக்காம தான் தான் பெரிய புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு முட்டாள்தனமான காரியங்களை செய்கிறவங்கள தான் திருவாத்தான்னு சொல்லுவாங்க. இது நாட்டுப்புற கதைகளில் ஒரு பிரபலமான கதையும் கூட. அப்படிப்பட்ட திருவாத்தானுடைய நகைச்சுவை கதை தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அந்த ஊர் மக்களுக்கு எல்லோருக்கும் திருவாத்தானை பிரபலப்படுத்தினது இந்த விஷயந்தான். திருவாத்தான் ஒரு குரு கிட்ட சீடனா சேர்ந்தான். அந்த குரு அவனுக்கு முக்கியமான ஒன்றை பாடமாக எடுத்தார். அது என்ன அப்படின்னா, சிந்தித்து செயல்படு அப்படிங்கிறத. அவனுக்கு அன்னையிலிருந்து ஒரே சிந்தனை தான். எங்கே போனாலும் சிந்தனை செய்தபடியே இருப்பான். அப்படிதான் ஒரு முறை கிணற்றின் மேல் பகுதியில் உட்கார்ந்து சிந்தனை செஞ்சிட்டு இருக்கும்போது தவறி கிணற்றுக்குள்ளே விழுந்துட்டான். விழுந்தவன் கத்தலை கதறலை, அமைதியாக சிந்தனை செஞ்சிட்டு இருந்தான். ஏன்னா அவனோட குரு தான் சொல்லியிருக்காரே சிந்தித்து செயல்படுன்னு. ஆனால் அவன் செயல்படலாம் இல்லை, சிந்தனை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான். நல்ல வேலையா அந்த கிணற்றுல அவனுடைய இடுப்பளவு தண்ணீர் தான் இருந்துச்சு. அதனால மூழ்கவும் இல்லை, அடியும் பெருசாக படலை. அப்படி தப்பிச்சு போனான் திருவாத்தான். இப்படிப்பட்ட மகா புத்திசாலிக்கு அரண்மனையில் படைத்தளபதி உத்தியோகம் கிடைச்சிச்சு. எப்படி கிடைச்சிச்சுன்னு தானே ஆச்சரியப்படுறீங்க? அதுக்கும் ஒரு கதை இருக்கு. திருவாத்தான் எப்போதுமே விலங்குகள் மீது பிரியம் கொண்டவனாக இருந்தான். அவனுக்கு எப்பெல்லாம் எந்த மாதிரி விலங்கு பிடிக்குதோ அதை கொண்டு வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருவான். அப்படிதான் ஒரு பாவப்பட்ட கழுதையும் அவன்கிட்ட மாட்டுச்சு. அந்த கழுதைய தன்னோட வீட்டு வாசல்ல கட்டி போட்டுட்டு அதை பாசமாக வளர்க்கறதா நினச்சி கொடுமை தான் பண்ணிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் அந்த கழுதை அவன்கிட்ட இருந்து பல முறை தப்பிச்சு போயிருக்கு. அப்படிதான் ஒரு முறை நடு சாமத்தில் அந்த கழுதை தப்பித்து காட்டுக்குள்ளே ஓடிருச்சு. அவனோ வீட்டை விட்டு வெளியில வந்து பார்க்கறான். கழுதையை காணாம அரை தூக்கத்துல நடு சாமத்துல காட்டுக்குள்ள போறான். போனவன் மரத்துக்கு கீழே கழுதை படுத்திருக்கிறத பார்த்து அதை கட்டி இழுத்துக்கிட்டு கொண்டு வந்து தன்னோட வீட்டு வாசல்ல கட்டிட்டு தூங்க போயிடுறான். மறுநாள் காலை சூரிய உதயம் ஏற்பட்டும் கூட அவன் விழிக்கவே இல்லை. அந்த நேரத்தில் அரசர் அங்கே வராரு. வந்தவர் அவனோட வீட்டு வாசலை பார்த்து அதிர்ந்து போய் நிற்கிறாரு. ஏன்னா அங்கே ஒரு புலி கட்டப்பட்டிருந்துச்சு. இவன் தூக்க கலக்கத்தில் போனான் இல்லையா, அப்போ ஒரு புலி எதையோ சாப்பிட்டுட்டு தொண்டையில் சிக்கிக்கிட்டு கத்த முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் இவன் புளிய கழுதைன்னு நினச்சி கட்டி இழுத்துட்டு வந்து தன்னோட வீட்டு வாசலில் கட்டியிருக்கான். இது தெரியாத அரசர் இவன் பெரிய வீரதீரன்னு நினச்சிக்கிட்டு புளியவே வீட்டு வாசலில் கட்டி வச்சிருக்கானா, இவன் பெரிய ஆள் தான் அப்படின்னு அவனை கூப்பிடுறாரு.
வந்து பார்த்தவன் புலியை பார்த்து நடுநடுங்கி போறான். ஆனா அரசர் முன்னாடி அதை காட்டிக்கல. அரசரோ அவனை புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாரு. அதை அவன் ஏற்கும் விதமா நின்றுட்டு இருந்தான். கடைசியா உன்னோட வீரத்துக்கு பரிசா நீ தான் இனிமே இந்த நாட்டோட படைத்தளபதினு சொல்லிட்டாரு. அவ்வளவுதான், அவனுக்கு கர்வம் தலைக்கேறிடுச்சு. கழுதையினால நமக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைச்சிச்சேன்னு சொல்லி திருவாத்தான் அன்னையிலிருந்து அந்த நாட்டோட படைத்தளபதியா சேர்ந்துட்டான். படைத்தளபதி ஆன உடனே அடுத்தது என்ன பண்ணணும்? தனக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சான். அதனால பொண்ணை அவசர அவசரமா பார்க்க ஆரம்பிச்சான். அவனுக்கு சின்ன திருவாத்தான் அப்படின்னு ஒரு தம்பியும் இருந்தான். அவனோட தம்பியோட போய் அத்தை கிட்ட பொண்ணு கேட்குறான். அவங்க அத்தையோ, நீ சீதனமா 100 பொற்காசுகள் கொடுத்தாதான் என்னோட பொண்ணை கட்டித்தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் அவன்கிட்ட ஒரு பைசா இல்லை அப்படிங்கிறனால திரும்பி சோர்வா வரான். வந்தவன் அரசர்கிட்ட ஏன் கேட்டு பார்க்க கூடாதுன்னு அரசர் முன்னாடி போய் எனக்கு திருமணம் பண்ணிக்கணும், அதுக்காக 100 பொற்காசுகள் வேணும்னு கேட்குறான். அரசரோ அவனை மேலும் கீழுமா பார்த்துட்டு, திருமணத்துக்கு எதுக்குடா 100 பொற்காசுகள், 25 இருந்தா போதாதா அப்படின்னு கேட்குறாரு. இது வேலைக்காகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட அவன் சோர்வா வீடு வரான். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தன்னுடைய தம்பியான சின்ன திருவாத்தான் கிட்ட எப்படியாவது அத்தை மகளை மணமுடிச்சாகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கான். அதுக்கு அவனோட தம்பி ஒரு யோசனைய சொல்றான். அதுல அவனுக்கும் ஆதாயம் இருந்துச்சு. அத்தைக்கு 2 மகள்கள். முதல் மகளை இவன் திருமணம் பண்ணிக்கிட்டா இரண்டாவது மகளை தான் திருமணம் பண்ணிக்கலான்னு நினைச்சான். ஆனா அவனோட அத்தை சின்ன திருவாத்தான் கிட்டையும் 100 பொற்காசுகளை கேட்பாங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆக மொத்தம் 2 பேருக்குமே 100 100 பொற்காசுகள் இருந்தாதான் திருமணம் முடிக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்றாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் தம்பி திருவாத்தானுக்கு ஒரு யோசனையை சொல்றான். நான் இறந்து போயிட்டேன்னு சொல்லி நீ அரசர்கிட்ட போய் அழுது புரண்டு பணம் கேட்டா நிச்சயமா இறக்கப்பட்டு 100 பொற்காசுகளை கொடுத்துருவாங்க. அதே போல நானும் அரசி தனியா இருக்கும்போது அவங்க கிட்ட போய் என்னுடைய அண்ணன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி அழுது புரண்டனா அவங்களும் 100 பொற்காசுகள் கொடுப்பாங்க. அப்படி அந்த பொற்காசுகளை வாங்கிட்டு வந்து நம்ம 2 பேரும் அத்தை கிட்ட கொடுத்து அத்தையுடைய மகள்களை திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு யோசனை சொல்றான். உடனடியா திருவாத்தான் இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பி அரசர்கிட்ட போறான். அரசர்கிட்ட போகும்போதே அழுது புரண்டு உருண்டுகிட்டு போறான். என்னாச்சு அப்படின்னு அரசர் கேட்க, என்னுடைய தம்பி சின்ன திருவாத்தான் திடீர்னு இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்றதை கேட்டு அரசர் இரக்கமடைகிறாரு. அவன் காரியங்களை செய்யறதுக்கு எனக்கு 100 பொற்காசுகள் வேணும் அப்படின்னு கேட்குறான். அரசர் ஆச்சரியப்பட்டு, காரியம் செய்யறதுக்கு எதுக்குப்பா 100 பொற்காசுகள்னு கேட்குறாங்க. அதுக்கு இவன் விளக்கம் கொடுக்குறான். கல்யாணம் அப்படின்னா 4 நாட்களில் விருந்தாளிகள்லாம் கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் காரியம் அப்படின்னா 10 நாளைக்கு நல்லது கெட்டது பண்ண எனக்கு காசு வேணும், அதுக்காக 100 பொற்காசுகள் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதை கேட்டதும் அரசரும் இரக்கப்பட்டு அவனுக்கு 100 பொற்காசுகளை கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ பக்கத்துல இருந்து கவனிச்சிட்டு இருந்த மந்திரிக்கு அவன் மேலே ஏதோ ஒரு சந்தேகம் வருது. உடனடியாக அரசர்கிட்ட, இவனோட தம்பி நேற்று வரை நல்லா தான் இருந்தான், எப்படி திடீர்னு இருந்திருப்பான், இவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல அரசர் சரி சரி அவனை பின்தொடர்ந்து என்னென்னு கவனி அப்படிங்கிறாரு. அதே போல் சின்ன திருவாத்தான் அரசிக்கிட்ட போய் அரசிக்கிட்ட அழுது புரண்டு என்னோட அண்ணன் இறந்துட்டான், 100 பொற்காசுகளை கொடுங்க அப்படின்னு கேட்க அவங்களோ இரக்க குணம் மிக்கவங்க, என்ன ஏதுன்னு கூட விசாரிக்கல, 100 பொற்காசுகளை எடுத்து அவன் கையில் கொடுத்துட்றாங்க. அப்போ அரசியுடைய வேலைக்காரியான ஒரு பொண்ணு இருக்கிறா. அவ வந்து அரசிக்கிட்ட நீங்கள் நல்லா விசாரித்து பார்த்து கொடுக்கலாம் இல்லையா, எடுத்த உடனே 100 பொற்காசுகள் கொடுக்கறதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறா. அரசியும் சரி அவனை பின்தொடர்ந்து கவனிச்சு தான் பாரேன், அவன் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. இப்படி அரசருடைய மந்திரியும் அந்த அரசியின் வேலைக்காரியும் இந்த 2 திருவாத்தான்களையும் பின்தொடர்ந்து வராங்க. அப்படி இருக்கும்போது முதல்ல அந்த மந்திரி திருவாத்தான் வீட்டுக்கிட்ட வரதை பார்த்த திருவாத்தான், ஐயோ இப்போ மந்திரி வந்துட்டாரே, நீ இறந்த மாதிரி நடி அப்படிங்கிறான். சின்ன திருவாத்தான் இறந்த மாதிரி படுத்து கிடக்கிறான். மந்திரி வந்து எட்டி பார்த்துட்டு உண்மையாலுமே இறந்து தான் கிடக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட போய் சொல்ல போயிடுறாரு. அடுத்தது அரசியின் வேலைக்காரி வரா. அவள் வரும்போது சின்ன திருவாத்தான் பதறான். திருவாத்தானை இறந்த மாதிரி நடிக்க சொல்கிறான். அவனும் இறந்த மாதிரி படுத்துக்கிறான். அந்த சமயத்தில் அரசியின் வேலைக்காரி வந்து பார்த்துட்டு உண்மையாலுமே அவன் இறந்து தான் போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்படி 2 பேரும் வேற வேற சமயத்தில் வந்தனால எளிதாக ஏமாட்டிட்டாங்க. இப்போதான் பெரிய பிரச்சனையே உருவெடுக்க ஆரம்பிக்குது. அரண்மனையில் அரசரும் அரசியும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுக்கும் போது பாவம் திருவாத்தானுடைய தம்பி இறந்துட்டானா அப்படின்னு அரசர் சொல்ல, அரசியோ இல்லை இல்லை சின்ன திருவாத்தானுடைய அண்ணனான திருவாத்தான் தான் இறந்துட்டானா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவங்க 2 பேரும் பேசி பேசி வாக்குவாதம் முற்றி போகுது. நீ சரியா கேட்டிருக்க மாட்டேன்னு 2 பேரும் சண்டை பிடிக்க அங்க மந்திரியும் அரசியின் பணிப்பெண்ணும் வந்து சேர்றாங்க. அவங்க கிட்ட நடந்ததை விசாரிக்க 2 பேருமே வேறு வேறு பதில்களை சொல்றாங்க. திருவாத்தான் தான் உயிரோடு இருந்தான் அப்படின்னு மந்திரி சொல்றாரு. அரசியின் வேலைக்காரியோ இல்லை இல்லை திருவாத்தான் இறந்துட்டான், சின்ன திருவாத்தான் தான் உயிரோடு இருக்கான் அப்படின்னு சொல்ல எல்லோருக்கும் குழப்பம் முற்றி போயிருது. கடைசியா அரசர், அரசி, அந்த வேலைக்காரி, அதற்கப்புறமா மந்திரி எல்லோரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு போறதுன்னு முடிவு பண்ணி திருவாத்தானோட வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க எல்லோரும் சேர்ந்து வரதை பார்த்த உடனே திருவாத்தானும் சின்ன திருவாத்தானும் இறந்த பிணங்கள் போல படுத்துக்கிறாங்க. ஏன்னா இப்போ 2 பேருமே இறந்தவங்களா இருந்தாதான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அரசர் வந்து பார்க்குறாரு, 2 பேருமே இறந்து போயிட்டாங்களா, அப்போ திருவாத்தான் எங்கிட்ட வரும்போது முதல்ல தம்பி தான் இறந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அரசியோ இல்லை இல்லை தம்பி எங்கிட்ட வரும்போது அண்ணன் தான் முதல்ல இறந்துருக்கணும் அப்படின்னு அங்கே வாக்குவாதம் முற்றி போகுது. கடைசியா அரசர் சரி இதை கண்டுபிடிச்சி யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு 200 பொற்காசுகள் நான் பரிசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வேகமாக 2 பேரும் எழுந்திருச்சு நான் தான் முதல்ல இருந்தேன், நான் தான் முதல்ல இருந்தேன்னு கத்துறாங்க.
அதை பார்த்த உடனே அரசருக்கும் அரசிக்கும் சிரிப்பு வந்துடுது. இவங்க ரெண்டு பேரும் ஏமாற்றி பணம் பறிக்க திட்டமிட்டதை தெரிஞ்சுக்கிட்டு அரசர் அவங்கள கடுமையாக கண்டிக்கிறாரு. கடைசியாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் திருமணம் பண்ணிக்க 100 100 பொற்காசுகளை கொடுக்குறாரு. அவங்களோட அத்தை மகள்களை அவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்படி திருமணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருந்தான் திருவாத்தான். அந்த சமயத்தில் திருவாத்தானுக்கு பாவம் ஒரு அப்பாவி நண்பன் ஒருத்தன் இருந்தான். அந்த அப்பாவி நண்பனை படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தான் அந்த திருவாத்தான். அவன்கிட்ட பேசும்போதெல்லாம் திருவாத்தானுக்கு ஒன்று புரியவே இல்லை. என்ன அப்படின்னா, இவன் பேசுறதுக்கு அவன் பதில் எதுவுமே சரியா பேசுறதே இல்லை. அதனால அவனுக்கு காது கேட்கலையோ அப்படிங்கிற சந்தேகம் திருவாத்தானுக்கு வந்துருச்சு. இதை நண்பன்கிட்ட போய் கேட்டா அவன் மனசு கஷ்டப்படுமேன்னு நினச்சிக்கிட்டு ஒரு மருத்துவரை போய் சந்திக்கிறான். அந்த ஊர்லேயே பெரிய வைத்தியரை போய் சந்திச்சு, இப்படி என்னுடைய நண்பனுக்கு காது கேட்கல, அதனால அவனுக்கு வைத்தியம் பார்க்கணும், அதுவும் அவனுக்கே தெரியாம அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் வைத்தியர் ஆச்சரியப்படுறாரு. எந்த அளவுக்கு உன்னுடைய நண்பனுக்கு காது கேட்கலன்னு தெரிஞ்சாதானே அதற்கான வைத்தியத்தை நான் பண்ண முடியும். நீ முதல்ல அவனோட வீட்டு வாசல்ல இருந்து கூப்பிட்டு பாரு, அவன் பதில் பேசுறானான்னு கவனி. அப்படியும் அவனுக்கு காது கேட்கலன்னா வீட்டோட முற்றத்துல நின்று கூப்பிட்டு பாரு. அங்கிருந்தும் அவனுக்கு காது கேட்கலன்னா பக்கத்துல போய் பேசு. எந்த தூரத்துல அவனுக்கு காது கேட்கலன்னு தெரிஞ்சாதான் அதற்கான வைத்தியத்தை நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. இவனும் சரின்னு சொல்லிட்டு நண்பனுடைய வீட்டு வாசல்ல இருந்து அவனை கூப்பிடுறான். என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறான். பதில் எதுவுமே வராததுனால வீட்டுக்குள்ள போய் நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறான். அவன் எதுவுமே பேசாததுனால அவன் பக்கத்துல போய் கோபமா காதுல சத்தமா, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஏன் எந்த பதிலும் பேச மாட்டேற அப்படின்னு சொல்ல, அந்த நண்பனோ கோபத்துடன் இவன் கன்னத்துல ஓங்கி அறையிறான். அதுக்கப்புறம் இவனோட முகத்துக்கு நேரா, இவ்வளவு நேரமா நான் தேநீர் குடிச்சிட்டு இருக்கிறேன்னு கத்திக்கிட்டு தானே இருக்கேன், உன் காதுல விழலையா, உனக்கு என்ன செவிடான்னு கத்துறான். அப்பதான் திருவாத்தானுக்கு புரியுது, இவ்வளவு காலமா குறை தன்னுடைய நண்பனுக்கு இல்லை, தனக்கு தான் இருந்திருக்குன்னு. தனக்கு காது கேட்காம இருந்துக்கிட்டு நண்பன் பேசவே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்திருக்கான். இப்படி தான் நிறைய பேர் தாங்கிட்ட குறைய வச்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட தான் பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இப்போது அவன் மருத்துவர்கிட்ட போய் எல்லா வைத்தியத்தையும் பார்த்து தன்னுடைய காதை முதல்ல சரி பண்ணுறான். சரி பண்ணிக்கிட்டு வந்தவனுக்கு தன் மனைவி கிட்ட தன்னோட ஆசையை சொல்லணும்னு தோணுச்சு. அது என்ன ஆசை அப்படின்னா, ஆப்பம் சுட்டு சாப்பிடணும்னு ஆசை. அவனுக்கு அப்போ எந்த வேலையும் இல்லாமல் இருந்துச்சு. அவனுடைய கோமாளித்தனத்தினால எல்லா வேலையும் இழந்து வீட்டில் சும்மா இருந்தான். ஆப்பம் சாப்பிட்ற அளவுக்கு அவன்கிட்ட வருமானம் ஒன்றும் பெருசா இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் அவனுக்கு ஆப்பம் சாப்பிடணுங்கிற ஆசையினால தான் கிட்ட இருந்த பணத்தை எல்லாம் புரட்டி போட்டு ஆப்பமாவை கொண்டு வந்து தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்தான். அவளோ அந்த ஆப்பமாவை சரி பண்ணி எப்படியோ 3 ஆப்பங்களை செஞ்சு வச்சிருந்தா. இவன் வெளியில போய் வேலை தேடி களைச்சிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அங்கே 3 ஆப்பங்கள் சுட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு. தன்னோட மனைவி கிட்ட அவன் இப்படி சொன்னான், நான் வெளியில போய் களைச்சிட்டு வரேன், அதனால எனக்கு 2 ஆப்பங்களை கொடுத்துரு, நீ ஒரே ஒரு ஆப்பத்தை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, அவளோ, நான் வீட்டில் கடினப்பட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இந்த ஆப்பத்தையும் தயார் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தான் 2 ஆப்பம் வேணும் அப்படிங்கிறா. இப்படியே அவங்க 2 பேரும் வாக்குவாதம் பண்ணி சண்டை முற்றி போக 2 பேரும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வராங்க. அது என்ன அப்படின்னா, 2 பேர்த்துல யார் முதல்ல வாயை திறந்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ஆப்பந்தான், பேசாதவர்களுக்கு தான் 2 ஆப்பம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் மௌன விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்றைய பொழுதே போயிருது. 2 பேருக்கும் பசி மயக்கம் வந்துடுது. மயக்கத்தில் அப்படியே சுருண்டு விழுந்துடுறாங்க. காலையில் அந்த வீட்டுக்கு வந்து பார்க்குறவங்க 2 பேரும் இறந்து போயிட்டு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அசைவற்று போய் கிடக்குறாங்க. அந்த 3 ஆப்பத்தை 2 பேருமே சாப்பிடலை. 2 பேரும் அதை பற்றி பேசலான்னு நினைக்கும் போதெல்லாம் பயம் வந்துடுது. நமக்கு ஒரு ஆப்பம் தானே கிடைக்கும், அதனால் பேசாமல் இருந்துருவோன்னு அமைதியாக இருந்துட்டாங்க. இப்போ பசி மயக்கத்தில் சுருண்டு விழுந்துட்டாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவங்க 2 பேரும் இறந்து போயிட்டு தான் நினச்சி அவங்க 2 பேரையும் எடுத்து சுடுகாட்டுக்கு போகிறாங்க. அப்போது யாராவது பேசலான்னு நினச்சா ஆப்பம் ஒன்று தானே கிடைக்கும்னு நினச்சி அப்பவும் பேசாமையே இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க 2 பேரையும் கொண்டு போய் நெருப்பு மூட்டி எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தில் 2 பேரும் எழுந்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தான் 2, உனக்கு தான் 1ன்னு அவங்க 2 பேரும் கத்திக்கிறத பார்த்த மக்கள் பயந்து ஓடுறாங்க. அவங்க 2 பேரும் திரும்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கே எந்த ஆப்பமும் இல்லை. அதை எலி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து அவங்க 2 பேரும் தலைமையில கை வச்சு உட்கார்ந்தாங்க. இப்படியே இருந்தால் எப்படி அப்படின்னு அவனோட மனைவி திட்டுறதை கேட்ட திருவாத்தா ஒரு முதலாளி கிட்ட போய் வேலை கேட்குறான். அவரும் இவனை பற்றி தெரிஞ்சவர் தான், இருந்தாலும் அவனுக்கு வேலை கொடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு நினச்சி பழங்களை அவன் தலையில ஏற்றி விடுறாரு. நீ மட்டும் 5 மைல் தூரம் போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்தீன்னா உனக்கு 5 காசுகள் தருவேன். அதுவே நீ 10 மைல் தூரம் போய் வியாபாரம் பண்ணினா உனக்கு நான் 10 காசுகளை சம்பளமாக தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதும் அவன், நான் 10 மைல் தூரம் போயே வியாபாரம் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு பழக்கூடைய தலையில சுமந்தபடி நடக்க ஆரம்பிக்கிறான். அவனுடைய எண்ணம் முழுக்க 10 மைல் தூரம் நடந்து போகணும் இதில் தான் இருந்துச்சு. போகிற வழியில் நிறைய பேர் பழங்களை கேட்டாங்க, கூடையை இறக்க சொன்னாங்க. ஆனால் அவனோ 10 மைல் தூரம் நான் போகணும், கூடையெல்லாம் இறக்க முடியாது அப்படின்னு பல கூடையோட 10 மைல் தூரம் போயிட்டான். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சரி பழக்கூடையை இறக்கி வைங்க, பழங்களை பார்க்குறோன்னு சொல்ல அவனோ நேரத்தை பார்த்தான். அடடா நேரமாச்சே, இப்போவே கிளம்புனாதான் முதலாளி கிட்ட போய் சேர முடியும் அப்படின்னு திரும்பவும் பழக்கூடையை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு வேகமாக 10 மைல் தூரம் நடந்து முதலாளி கிட்ட வந்து சேர்ந்தான். இப்போ முதலாளிக்கு ஆச்சரியம், 10 மைல் தூரம் போய் கூட எந்த பழமும் விற்கலையா, அது எப்படி யாருமே பழங்களை கேட்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவனோ, எல்லோரும் கேட்டாங்க. நான் தான் 10 மைல் தூரம் போக நேரமாகுமேனு பழக்கூடையை இறக்காம நேராக போயிட்டேன். அதே மாதிரி அங்கே இருக்கிறவங்களும் பழங்களை விலை கேட்டாங்க. நான் கொடுத்தா நேரமாயிருமேனு தலையில் வச்சுக்கிட்டு வேகமாக 10 மைல் தூரம் நடந்து சரியான நேரத்துக்கு இங்கே வந்துட்டேன் இல்லையா முதலாளி அப்படின்னு பெருமையாக பார்க்க முதலாளியோ 10 காசுகளுக்கு பதிலாக 10 உதைகளை கொடுத்து அனுப்புகிறாரு. இப்படி வியாபாரம் பண்ணுனா எப்படி அப்படின்னு கோபத்தோட அவனை விரட்டி அடிக்கிறாரு. இப்படி அருமையாக வியாபாரம் பண்ணின இந்த திருவாத்தானுக்கு அங்கே வேலை கொடுக்குறவங்க யாருமே இல்லை. இப்படிப்பட்ட அவன் கடைசியாக ஒரு நாள் இறந்து போகிறான். இறந்து அவன் யமலோகத்துக்கு போனான். யமலோகத்திலேயாவது புத்திசாலியாக நடந்திருக்க வேண்டாமா? அங்கே என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தான்? அங்கே இருக்கிறவங்கெல்லாம் 3 தண்டனைகளில் ஏதாவது ஒரு தண்டனையை நிச்சயம் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சித்திரகுப்தன் சொல்கிறத கேட்ட இந்த திருவாத்தான், சரி ஒவ்வொரு தண்டனை இருக்கிற இடமா காட்டுங்க, எந்த தண்டனையை நான் அனுபவிக்க போறேன்னு நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சித்திரகுப்தன் முதல் அறை கதவை திறக்கிறாரு. அங்கே வாராங்களை தலையில் வச்சுக்கிட்டு கசையடிகள் வாங்கிட்டு இருந்தாங்க மக்கள். அதை பார்த்த உடனே ஐயோ இந்த தண்டனை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். அதற்கு அடுத்த அறையை திறந்து காட்டுறாங்க. தலையில் மிகப்பெரிய பனிக்கட்டிகளை சுமந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் கசையடிகள் விழுந்துட்டுருக்கு. அதை பார்த்த உடனே இதெல்லாம் நம்மால முடியாது அப்படிங்கிறான் திருவாத்தான். மூன்றாவது அறை கதவை சித்திரகுப்தன் திறந்து விடும்போது அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தேநீர் பருகிக்கிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அமைதியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே இந்த தண்டனை தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் எனக்கு இந்த தண்டனையவே கொடுத்துருங்க அப்படின்னு சந்தோஷத்தோட சொல்கிறான். தேநீர் பருகுவதெல்லாம் ஒரு தண்டனையா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அப்படி சொன்னான். சரின்னு சொல்லி சித்திரகுப்தன் அந்த அறைக்குள்ளே அவனை விட்டு கதவை சாத்திடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவன் நினச்ச மாதிரி அங்கே இல்லை. ஏன்னா அது இடைவேளை நேரம். அந்த நேரத்தில் தேநீர் பருகிட்டு இருந்தாங்க. இடைவேளை முடிஞ்சதுக்கப்புறமா அந்த மக்கள் எல்லாம் தீச்சட்டிகளை தலையில் சுமக்க கசையடிகள் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இவனும் தலையில் தீச்சட்டியை சுமந்தபடி கசையடிகள் வாங்கிட்டு இருந்தான். இப்போது இந்த தண்டனையிலிருந்து இவனால் தப்பிக்கவே முடியல. இப்படி திருவாத்தான் செஞ்ச எல்லா காரியங்களும் முட்டாள்தனமாகவும் கோமாளித்தனமாகவும் நகைச்சுவை மிக்கதாகவுமே இருந்துச்சு. அதனால் இதிலிருந்து நம்ம கற்றுக்கிற பாடம் என்னென்னா, முன் யோசனையோடும் பின் விளைவுகளை பற்றி சிந்தித்தும் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது தான். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.